முதல்ல டைம்னா என்னன்ற ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம ஆட்கள் கிட்ட கிடையாது. சரி, இப்போ நம்ம வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் இங்க இந்த இடத்துல இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
சரி.
இங்க வந்து டைம்ன்றது என்ன? 24 ஹவர்ஸ் ஒரு நாள், ஓகேங்களா?
ஆமா.
7 நாள் ஒரு வாரம், 30 நாள் 31 நாள் ஒரு மாசம், 365 கால் நாள் வந்து ஒரு வருஷம், இவ்வளவுதானுங்களே.
ஒரு வருஷம்.
சரி, இப்போ இது வந்து ஒவ்வொரு கேலண்டர்லயும் கொஞ்சம் அந்த நாள் வித்தியாசப்படும், மற்றபடி கண்டென்ட் என்னவோ அவ்வளவுதான், ஓகேங்களா?
ம். அவ்வளோதான்.
இதை நம்ம வந்து எதை பேஸ் பண்ணி டிசைட் பண்ணோம் அப்படின்னு நீங்க யார்கிட்டயாவது கேளுங்களேன்.
ம், ம்.
சிம்பிளா என்ன சொல்லுவாங்க, எர்த்தனுடைய ரொட்டேஷன் பேஸ் பண்ணி டிசைட் பண்ணோம் அப்படிம்பாங்க.
ஓகே.
சரி, இப்போ இதே சோலார் சிஸ்டம்ல பூமி மாதிரி இன்னொரு பிளானட் இருக்கு அப்படின்னு வச்சுப்போமே, ஜஸ்ட் ஒரு கற்பனைக்கு நம்ம எடுத்துப்போம்.
சரி.
ஜூபிட்டரே எடுத்துப்போம், இல்ல மார்ஸ் செவ்வாய் நம்ம எடுத்துப்போம்.
சரி.
இப்போ செவ்வாயில இன்னைக்கு இவங்க பிளான்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதாவது என்ன மனிதர்களை குடியேற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எலான் மஸ்க்லாம் சொல்லிட்டு இருக்காருல்ல.
ம், ம். ஆமா.
நான் என்ன சொல்றேன், அவங்க குடியேற்றாங்க குடியேற்றல அது வேற விஷயம்.
சரி.
இப்போ ஒரு கற்பனைக்கு எடுத்துப்போம், செவ்வாய் அப்படின்ற ஒரு கிரகம், அந்த கிரகத்துல இப்போ உயிர் வாழக்கூடிய சூழல் இருக்கு. அந்த சூழலுக்கு அடாப்ட் ஆயிட்டு திடீர்னு வரோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ நம்மளுடைய வயது வயோதிகம்லாம் மாறி இருக்கும், நம்மளுடைய மெட்டபாலிசம் மாறி இருக்கும், எல்லாமே மாறி இருக்கும்.
ஆமா.
இப்ப திடீர்னு நம்மளுடைய இடத்துக்கு, நம்மளுடைய யூனிவர்ஸ்க்கோ நம்மளுடைய இடத்துக்கோ நம்ம வரும்பொழுது, நம்ம டைமென்ஷனுக்கு நம்ம வரும்பொழுது, நம்ம வாழ்ந்த சமகாலத்துல உயிரோடு இருந்தவங்க யாருமே இப்ப இருந்திருக்க மாட்டாங்க, ஓகேங்களா?
ம். சரி. ஆமா.
இதை வச்சு என்ன பண்ணுவாங்க, இவர் கால பயணம் பண்ணிட்டு வந்துட்டாரும்பாங்க.
ஓகே.
அவ்வளவே தான் வித்தியாசம்.